கொஞ்சம் எல்லாரும் கையை தட்டுங்களேன், கொஞ்சம் நல்லா தான் கையை தட்டுங்களேன். தொடர்ந்து மீட்டிங்கே பேசி தொண்டையே கட்டி போச்சு. யாத்தா எத்தனை பேர் பேச போறாங்க தெரியல தாயி. மதுரமுத்து அண்ணன் பேச்சை கேட்கத்தான் வந்தோம். அவர் பேசுவார் இவரு பேசுவார்னு என்ன வேண்டாம் சிறப்பு உரை கொடுத்துருக்குறாங்களே, சீக்கிரமாக முடிச்சிருவேன். இது ஒரு மிகச்சிறந்த விழா. ஏன் தெரியுமா? இன்னைக்கு தான் சிறப்பு அழைப்பாளர் கூடிய அர்த்தத்தையே தெரிஞ்சுக்கிட்டேனே. ஏன்னு கேளுங்க, ரெண்டு சிறப்பு அழைப்பாளரை வச்சு நான் உங்களை எல்லாருக்கும் ஷால் போட்டிருக்கோம். எல்லா மேடைகளிலும் எங்களுக்குத்தான் ஷால் போடுவார்கள். நாங்க ரெண்டு பேரும் உங்க எல்லாருக்கும் போட்டிருக்கிறோம். உண்மையிலே இதுதான் சிறப்பு அழைப்பாளர். அதுல Adhiyaman அறக்கட்டளையினுடைய வெற்றிக்கு இது ஒரு காரணம். ரொம்ப எனக்கு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்னடா எங்க ரெண்டு பேரும் கூட்டு வச்சு எல்லாரும் எங்களுக்கு போடுவாங்க. சிறப்பான ஒரு நல்ல யோசனை. அதனால இன்றையிலிருந்து நாங்களும் எங்களை மாற்றிக்கொள்ளுகிறோம். ஒரு மனிதனுடைய வெற்றி எப்ப தெரியுமா ஆரம்பிக்கும்? யார் அம்மாவை மதிக்கிறானோ அவன் வாழ்க்கை ஜெயிக்கும். உண்மை. எனக்கு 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 வந்து நாலு வயசு இருக்கும்போது எங்க அப்பா இறந்து போயிட்டாங்க. ஒரு குக்கிராமத்தில் இருந்து சுப்ரீம் கோர்ட் அளவுக்கு ஒரு வழக்கறிஞரை வளருவதற்கு காரணம் என் தாய் தான். தாயும் மனைவியும் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. இன்னைக்கு யாராவது மனைவியை கூட்டிட்டு வந்து மனைவி பக்கத்துல இருந்தா சொல்லுங்க, உன்னால தாண்டி நான் உயிரோட இருக்கிறேன்னு. ஏன் பிறண்டு மேல விழுந்துட்டா செத்துக்கிட்டு போயிருப்பீங்க. எத்தனை அடி வாங்கினாலும் மனைவியிடம் வாங்கின அடி மட்டும் வலிக்கவே வலிக்காது. பாருங்க, நான் எப்பொழுது வீட்டிற்கு போனாலும் ஹெல்மெட்டோட தான் போவேன். ஏன்னா மூஞ்சில கோரப்பற்றக்கூடாதுன்னு. எனக்கு இங்க வந்தோடனே கேட்டேன், அதுல என்னங்க யூன்னு எழுதியிருக்குது அப்படின்னு. எனக்கு தெரியல. அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணன் அதுல என்னென்ன யூன்னு போட்டிருக்குது? எங்களுக்கு வழக்கறிஞருக்கு வேலையை எதையாவது நோண்டி பார்க்கறது தானே. அப்போ எனக்கு நான் நினைச்சுக்கிட்டேன் யூ அப்படின்னு சொல்லுவாங்க போலுக்கு அப்படின்னு. அப்புறம் தான் தெரிஞ்சது யூ என்றால் அவங்க அம்மாவுடைய பெயர். சரிதானே? என்ன பேர்? மனைவி பெயர் என்ன பேரு? உமா. அல்ல, அவங்கள தான் கையை தட்டணும். அவங்கள எங்க இருக்காங்க? இறந்துட்டாங்க. அவங்க பேரை வச்சிருக்கிறாங்க. இப்ப இதுக்கு எல்லாம் இப்படி வெற்றிக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? பெண்ணை மதிக்க தெரிந்த நாடு, பெண்ணை மதிக்க தெரிந்த குடும்பம், பெண்ணை மதிக்க தெரிந்தவர்கள் ஜெயிப்பார்கள். எங்களுக்கு சப்போர்ட் பெருகிட்டே இருக்கு. நீங்க ஆண்கள் கையே தட்டாதீங்க, தேவையே இல்லை.
சர்வதேச உரிமை கழகத்தின் சார்பாக உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஒரு நல்ல ஒரு சாதனையாளன் என்பது எவனுமே சாதனையாளனாய் பிறப்பதில்லை. பிறந்த சாதனையாளனை விட பிறந்த பிறகு அநேக சாதனையாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு காரணம் அவர்களுடைய தொடர்ந்தேர்ச்சியான உழைப்பும் முயற்சியும் தான். உண்மை இருக்கிற இடத்துல எட்டு எப்பொழுது வெற்றி இருக்கும். உண்மையா இருந்தா வெற்றி உண்டு. இதுக்கு மேல நான் பேசினா உங்களுக்கு போர் அடிக்கும். ஏன் தெரியுமா? நீங்க வரும்போதே ஒரு மைண்ட் செட்ல வந்துட்டீங்க, நல்லா சிரிக்கணும். இங்க நான் வந்து ஆக நான் அதை சொல்லுகிறேன்னா நீங்க சீக்கிரம் மைக்கை கொடுத்துட்டு இறங்கிறீங்கன்றீங்க. ஆ கரெக்டு தானே நினைச்சிருப்பீங்க, ஏதோ சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞருங்க என்னமோ தசு புசுன்னு பேச, அதெல்லாம் கிடையாது. யதார்த்தமா பேசுறவங்க வாழ்க்கை தான் ஜெயிக்கும். ஒரு போன வருஷத்து மாதிரியே இந்த வருடமும் உங்களுக்கு என்ன உண்டு, சிறப்பான ஆண்டா இருக்கும். ஒரு அம்மா ஒரு மனைவிட்ட ஒரு புருஷன் கேட்டார், ஏப்ல போன வருஷம் புது நியூ இயருக்கு வச்சு கொடுத்த பாரு, அந்த பிரியாணியை கொடுத்தா நல்லா இருக்கும்னுச்சு. ஏன் கவலைப்படுறீங்க, அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் தான் வச்சிருக்கேன், அதே கொடுத்துருவோம். இதுக்கு மேல நான் சொன்னால் போர் அடிக்கும். இனிமே வந்து அந்தமான் அதியமான் இந்தமான் எல்லாவற்றையும் சொல்வதற்கு அண்ணன் வந்திருக்கிறார். ஆமா, சந்தோஷம். நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம மேடையில் நம்ம சந்தோஷமா இருக்கிறதா ரொம்ப பக்கத்தில் உங்களை பார்த்து சொல்லுங்க, கொஞ்சம் உம்முன்னு இருக்காதீங்க, எனக்கு பார்க்க பயமா இருக்குன்னு சொல்லுங்க. ஆமா, நல்லா சிரித்து கொண்டே இருங்கள். ஜெயிக்கிறவனைத்தான் இந்த, நல்லா புரிஞ்சுங்க, வெற்றி பெறுகிறவனுடைய வார்த்தையைத்தான் இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும். நீ எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் நீ தோத்தால் இந்த சமுதாயம் உன்னை ஏத்துக்காது. நீ பத்து பாடம் ஃபெயில் ஆகிக்கோ, பத்து காலேஜ் மாறிக்கோ, நீ ஜெயிச்சிட்டேன்னா உங்க அம்மா சொல்லும் என் பிள்ளை எவ்வளவு அறிவாளின்னு. நீ எவ்வளவு மார்க் எடுத்தாலும் சரி, உன்னை அறிவாளி இந்த சமுதாயம் ஒத்துக்கொள்ளாது. ஜெயிக்கிறவர்களை மட்டுமே சமுதாயம் ஒத்துக்கொள்ளுகிறது. ஜெயிக்காத வரைக்கும் அடையாளம் கிடையாது. இங்க ஜெயித்தவர்களுக்குத்தான் அடையாளம். அப்படி என்றால் நாம் ஜெயித்து காட்டுறவர்களாய் மாறணும். இந்த மேடையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஐயா டிஎம்எஸ் ஐயா அவர்களை வரவேற்கிறேன். ஐயா பார்த்தது எனக்கு டிஎம்எஸ் ஞாபகம் வந்துடுச்சு. அப்படியே இருக்கிறீங்க, ஒரு பாட்டு பாட்டு அதை மாதிரி தான் இருப்பீங்க. ஆ, நம்முடைய போதி தருமர் அண்ணனை வரவேற்கிறேன். இதுக்கு மேல சொன்னா வேண்டாங்கிறப்பல. உங்கள் உங்கள் உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிற கொடைவள்ளல் கர்ணன் அவர்களை வரவேற்கிறேன். ஆமா, உண்மையை தான் சொல்றேன். இந்த நான் ஏன் அவரை ரொம்ப பிடிக்குன்னா, சர்வதேச உரிமை கழகத்தின் மூலமாக ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் நூறு வழக்கறிஞரை இலவசமாக படிக்க வைக்கிறோம். என்னுடைய அலுவலகத்தில் வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நாங்கள் பணமாக கொடுப்போம். எது தெரியுமில்ல, படிப்புன்னு கேட்டால் மட்டும்தான் நாங்கள் பணமாக கொடுப்போம். மற்ற எதுவும் பணம் கொடுக்கவே மாட்டேன். என்னோட அலுவலகத்தில் வந்து இதுவரைக்கும் படிக்குன்னு சொன்னவங்களுக்கு கொடுப்பேன். ஏனென்றால் படித்ததுனால தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். அதுக்கு காரணம் என்னுடைய அம்மா. திரும்ப திரும்ப அம்மாவை தான் சொல்ல முடியும். மற்ற நடிகர்களை நான் சொல்ல வேண்டாம். அண்ணனை வந்து பார்த்தா தசாவதார படத்தில் ஒரு கமல் ஒரு வேஷத்தில் வருவார்.
அது என்ன வேஷங்க? அந்த ஒரு தெலுங்குல பேசுவாங்கல்ல, கன்னடத்துலயா, பல்ராமையர். ஆக சின்ன திரை நடிகர் மாத்திரமல்ல, பெரிய திரைகள் எல்லாம் இங்கே உட்கார்ந்து இருக்கிறது. நல்லதா அவருக்கு ஒரு கையை தட்டுங்களேன். இதை விட சிறந்த நடிகர்கள் நீங்க தான். சிரிப்பு வராமலே சிரிக்கிறீங்க பாருங்க. ஒரு டீம் நிறைய அழகிகளை இங்கே பார்க்கிறேன். நான் அடிக்கடி சொல்லுவேன், எல்லா மேடையிலும் அண்ணன்மார்கள் அக்காமார்கள் இருக்கிறாங்க. சில இடத்துல நான் சொல்லுவேன், கொழுந்தியமாரும் இருக்கிறார்கள் அப்படிம்பேன். ஏங்க எங்களை மட்டும் ஒதுக்கி விடுறீங்க? திரும்ப விஜயசாந்தி ஐபிஎஸ் இல்லையேன்னு கவலைப்பட்டேன். என்ன இப்ப ஷூட்டிங் இல்லாதனால கொஞ்சம் உடம்பு வச்சிருச்சு, அவ்வளவுதான். இங்க வந்த உடனே இந்த அக்கா வரவேற்றாங்க. ஐயா சொல்லிடாதீங்க. நான் உட்காந்து நினைச்சேன், இவங்க கண்டிப்பா டீச்சரா தான் இருக்கணும். ஏன் தெரியுமில்ல, அந்த வார்த்தையில வந்து அதிகாரம் இருந்தது. திடீர்னு நம்ம அந்த ஆள் நம்ம அண்ணன் பாட்டை போட்டார். ஏய் இந்த பாட்டு நான் பேசிட்டு இருக்கேன். நாளையிலிருந்து பாவம் அந்த அண்ணன் எக்கா விட்டுருக்கா. இந்த மேடை ஒரு ஒரு இதையெல்லாம் ரசிக்க ஒரு பாருங்களேன், ரசனை என்பது வெளியிலிருந்து வருவதில்லை, உனக்குள்ளிருந்து இருப்பது. நீங்க இப்ப நான் பேசுறது ரசிக்கத்தே ரசிப்பீங்க. எல்லாம் போர் அடிக்கணும், போர் தான் அடிக்கும். இந்த ஆண்டு ரசனையின் ஆண்டா இருக்கட்டும். வேற நடிகர்கள், விடுதலை சிறுத்தையின் கட்சியினுடைய மாவட்ட தலைவர், ஓய்வில்லாம உழைக்கிற சூரியன். எனக்கு வந்து திருமாவளவன் அண்ணன் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஏன் சொல்றேன் தெரியுமா? எல்லோரும் திருமா அண்ணனோட பயணிக்கும், அவரோடு பயணித்த அனுபவம் எனக்கு உண்டு. ஜாதி கட்சி என்று அனைவர் நினைத்திருந்தார்கள். ஆனால் அப்படி அல்ல, இது ஒரு ஜனநாயக கட்சி என்று களத்தில் நின்று ஜெயித்தவர் அவர் ஒருவர் தான். அவரோடு கட்சி ஆரம்பித்தவர் அநேகர் இல்லாமல் போய்விட்டார்கள். நான் வாழ்த்துதலே இந்த ஆண்டு நம்முடைய அண்ணன் திருமாவளவுக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற ஐயா வந்து மைக் எடுத்து பேசினாங்க, வந்தாங்க, நன்றி வணக்கம்னு உட்காந்துட்டாங்க. இவரை மாதிரி இவர் குடும்பத்தில் இருக்கிற மனைவி கொடுத்து வச்சவங்க. ஏன் தெரியுமா? அதிகமாக பேச மாட்டார்ல. வீட்டில் போனோடனே நன்றி வணக்கம், மனைவி கொடுத்து வச்ச மனைவி எது சாப்பிட்டா நன்றி வணக்கம். அப்போ என் மனைவினா எப்படிப்பட்ட பாடுபடுன்னு பாருங்க. ஆக சரி, இதுக்கு மேல நான் தொடர்ந்து பேசல. இனிமே ஒரு மணி நேரம் விடாம சிரிக்க போறோம். அதற்கு காரணமாய் முத்தாய்ப்பாய் வந்திருக்கிற மதுரை முத்து அண்ணனை வரவேற்கிற இந்த நிகழ்வில ஒரு நல்ல செய்தி. இனி ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தான், நான் காந்தி மாதிரி சொன்னா முடிச்சிருவேன். நாலு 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 அஞ்சுக்கு முடிச்சிருவேன். சர்வதேச உரிமை கழகம் இந்த தமிழ்நாட்டில் இருபதாயிரம் மெம்பர்களை வைத்திருக்கிறோம். எங்கள் நாங்கள் இந்த இது மூலியமா என்ன செய்யறோம்னா, எங்கள் சம்பாத்தியத்தில் இருந்து ஒரு பத்தில் ஒரு பகுதியை எடுத்து வைத்து ஏழை எளியவர்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். நாங்கள் டொனேஷன் வாங்க மாட்டோம், சந்தா வாங்க மாட்டோம், எங்கள் உழைப்பிலிருந்து கொடுக்கிறோம். அப்படி செய்வதனால தான் நாங்கள் உ- உங்கள் போல நல்ல உள்ளங்கள் முன்பாக நிற்கிறோம். அதனால நான் வந்த உடனே அண்ணட்ட ஒரு கே ஒரு கேட்டேன், சர்வதேச உரிமை கழகத்தினுடைய மாநில கௌரவ புரவலராக இந்த நாளில் பதவி ஏற்றுக்கொள்ளுகிற மதுரை முத்து அண்ணனை நாங்கள் மேடைக்கு அழைக்கிறோம். இதை ஏற்றுக்கொண்டதுக்கு இனி எங்களோடு கூட தமிழ்நாடு முழுவதற்கும் அநேக நல்ல பிள்ளைகளை படிக்க வைக்கிற பொறுப்பில் நீங்களும் இருப்பீங்க. என்னுடைய மாநில அஹ், பொதுச் செயலாளர் உயர்திரு அண்ணன் ரவிக்குமார், உச்ச உயர் உச்சநீதிமன்ற மன்னிக்கணும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்கள் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார்கள். ஐஆர்ஓவில் இருக்கிற எல்லாரும் எழுந்து நின்று, ஐஆர்ஓ நம்முடைய சர்வதேச உரிமை கழகத்தில் வந்த எல்லாரும் எழுந்து நின்று அவரை வாழ்த்துவோம். சர்வதேச உரிமை கழகத்தினுடைய மாநில கௌரவ புரவலர், நல்ல கை ஓசை குரங்களை ஓசையோடு. ஆமா, நன்றி நன்றி, உட்காருங்க. பதவி வாடா, இப்போ என்னெல்லாம் எனக்கு வச்சிருக்காரோ தெரியல. நன்றி, அப்படியே கூட கொடுக்குறேன், பேசுங்க நீங்க தான். ஆ ஆ.
திரு மோசஸ் செல்லதுரை அண்ணன் அவர்களுக்கு நன்றி. நீங்கள் ஏன் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞராக இருக்கிறீங்கன்னு எனக்கு இப்போதான் தெரியுது. எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறீங்க. பெண்கள் கிட்ட கைத்தட்டல் வாங்கிட்டா வெற்றி அடையலான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, உண்மைதானே சிஸ்டர்? பெண்கள்கிட்ட கைத்தட்டல் வாங்கினா அவங்க ஜெயிச்சிடலாம். ஆனால் அந்த பெண்கள் வெளியே வர்றதுக்கு காரணமே எங்கள் ஆண்கள் தான். இன்னைக்கு நாங்கள் எவ்வளோ உயரத்தை எட்டி பிடிச்சாலும் நீ இதை செய்யாத அப்படின்னு சொல்லி தடுத்திருந்தா நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. எங்களோட வெற்றிக்கு முதல் காரணம் எங்கள் அண்ணன், நீங்கள், எங்கள் கணவர், அது எங்கள் அப்பா அம்மா, எல்லா ஆண்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரதுனால தான் நாங்கள் இந்த வெற்றி அடைஞ்சிருக்கோம். எங்கள் பெண்கள் குலத்தின் சார்பாக உங்களுக்கு ஒரு கைத்தட்டலை தந்து நாங்கள் பாராட்டுறோம். உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் எப்படி வெற்றி பெறாருன்னு எனக்கு இப்போதான் தெரியுது. இல்லை, ஜட்ஜே சாஞ்சிருவாரு. சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸே அவங்க பேச்சுக்கு மயங்கிருவாரு. நன்றி அண்ணா.